Hi friends and viewers, welcome to Flo Cars மற்றும் Flo Godwin Social Welfare Trust உங்களை அன்புடன் வரவேற்கிறது. Flo Cars ஓர் இனிய பயணத்தின் தொடக்கம். உங்கள் பயணம் இனிதாய் அமைய Flo Carsுடன் இணைந்திருங்கள், பயனடையுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்குங்க. எங்கள் ஃப்ளோகார்ஸ் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற அனுதினம் லோ பட்ஜெட் கார் வீடியோ உங்கள் வீடு தேடி வருங்க. எங்களோட வாகனத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களா? வாங்க எங்கள் இடத்துக்கே வந்து எங்களுடைய வாகனத்தை நீங்கள் பார்க்கலாங்க. எங்களுடைய அட்ரஸ் நீங்கள் மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்குங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் துடியலூர் பகுதி என்ஜிஜிஓ காலனிங்க. குறிப்பாக சொல்லணும்னா விகேவி நகரில் அமைந்துள்ளதுங்க எங்களுடைய நிறுவனம். இன்றைய தினத்தில் ஃப்ளோகார்ஸின் சார்பாக விற்பனை செய்யப்படும் வாகனம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா Volkswagen Vento High line. இந்த வாகனம் பார்த்தீங்க அப்படின்னா Diesel வேரியன்ட் வாகனங்க. இந்த வாகனத்தோட ஃப்ரண்ட் வியூ பார்த்துக்குங்க. இந்த வாகனம் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் கொண்ட வாகனங்க. இந்த வாகனத்தோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினைந்து. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒன்று. Fitness பார்த்தீங்கன்னா அப் டு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்குதுங்க. இந்த வாகனத்தோட டயர் பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா இருக்குதுங்க. நாங்கள் அதை லைவாகவே காட்டுறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நாலு டயருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா Alloys wheel ஃபிட் பண்ணி இருக்குதுங்க. நாங்கள் டயரை க்ளோஸ்அப்பில் காட்டுறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. நீங்கள் நம்பிக்கையோடு வந்து எங்களோட வாகனத்தை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த வாகனத்தோட பேக் சைடு வியூ பார்த்துக்குங்க. இந்த வாகனத்தோட விலை பார்த்தீங்க அப்படின்னா நான்கு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மட்டுமேங்க. நீங்கள் வாகனத்திற்கான தொகையை மட்டும் நீங்கள் தந்தா போதுங்க. வேற எந்த விதமான கமிஷனும் எதுவுமே எங்களுக்கு தர வேண்டிய அவசியமே இல்லைங்க. பல வீவர்ஸ் கேட்டாங்க, அதனால தாங்க இந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இந்த வாகனத்தை பற்றி மேலும் உங்களுக்கு விரிவான தகவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயில்ஸுமே நாங்கள் உங்களுக்கு விரிவாக சொல்லுவோங்க. அது மட்டும் இல்லைங்க, ஃப்ளோகாசிடம் வாங்கும் அனைத்து வாகனமே பார்த்தீங்க அப்படின்னா விற்பனை வருவதற்கு முன்பு டெக்னிக்கல் டீம் கொண்டு தரவா செக் பண்ண பின்பு தாங்க வாகனங்கள் விற்பனைக்கு வரும் என்பதை நாங்கள் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோங்க. இந்த வாகனத்தில் பவர் விண்டோ பார்த்துக்குங்க. வாங்க நம்ம இப்போ இந்த வாகனத்தோட இன்டீரியர் பார்ட் பார்க்கலாம். ஏசி பார்த்தீங்க அப்படின்னா குட் சில்லுன்ல இருக்குதுங்க. Power Steering, ரெண்டு ஏர்பேக் இருக்குதுங்க. ஏர்பேக்கை பார்த்துக்குங்க. Cruise control system இருக்குதுங்க. நாங்கள் அது லைவாகவே காட்டுறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த வாகனத்தோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ரன்னாக இருக்குதுங்க. மியூசிக் பிளேயர் பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டட் மியூசிக் பிளேயருங்க. நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு Adjustable Steering கூட இந்த வாகனத்தில் இருக்குதுங்க. Center lock, remote control system எல்லாமே இந்த வாகனத்தில் இருக்குதுங்க. இந்த வாகனத்தோட சீட்டு பார்த்தீங்க அப்படின்னா லெதர் சீட்டுங்க. சீட்டு பாருங்க எப்படி சூப்பர் குவாலிட்டியில் இருக்குதுன்னு. நாங்கள் அது லைவாகவே காட்டுறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. இன்டீரியரோட ஃபுல் வியூவியுமே இந்நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேங்க. இந்த வாகனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் தட்டிட்டு இந்த வாகனத்தை ஷேர் பண்ணுங்க. இந்த வாகனம் மட்டும் இல்லைங்க, வேறு ஏதாவது உங்களுக்கு வாகனம் தேவைப்பட்டுச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த வாகனத்தை நாங்கள் போஸ்ட்டு போடுவோங்க. வாகனத்தில் அப்பால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாலும் சூப்பராக இருக்குதுங்க. நாங்கள் அது லைவாகவே காட்டுறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. வாங்க, பேலன்ஸ் இருக்குது இன்ஜின் மட்டும்தான். இந்த வாகனத்தில் இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. எந்த விதமான புகையோ சத்தமோ எதுவுமே வராதுங்க. பல வியூவர்ஸ் கேட்டாங்க, எங்களுக்கு இன்ஜின் படத்தை லைவாக எங்களுக்கு காட்டுங்கன்னு. அதனால தாங்க நாங்கள் இன்ஜின் படத்தை கூட நாங்கள் லைவாகவே நாங்கள் காட்டுறோங்க. உங்கள் வாகனமாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் நண்பர்கள் வாகனமாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டால் நல்ல விலை கொடுத்து நாங்கள் அதைய எடுத்துக்கிறோங்க. வாகனம் வாங்கிட்டோமே, ஆர்டிஓ ஆஃபீஸில் போகணுமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, நாங்களே நேம் ட்ரான்ஸ்ஃபர் செஞ்சு தந்துடுவோங்க. அதற்கான தொகையை மட்டும் நீங்கள் தந்தால் போதுங்க.
எங்களது ஃப்ளோகார்ஸ் நிறுவனத்தின் ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்க அப்படின்னா திங்கள் முதல் சனி வரை காலை ஒன்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோங்க. இந்த வாகனத்தை பற்றி அனைத்து டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு விரிவாக சொன்னது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா என்றும் உங்கள் இனிய பயணத்தின் நண்பன் உங்கள் ஃப்ளோகார்ஸ்.